வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக நைட்டு டின்னருக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கு யூஸ் ஆகிற மாதிரி தக்காளி பிரியாணி செய்யலாம். இது நான் பாஸ்மதி ரைஸ் வச்சு செய்கிறேன். இதுக்கு ஒரு முட்டை கிரேவி ரெடி பண்ணியிருக்கிறோம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இன்றைக்கி நாம் இந்த தக்காளி பிரியாணி செய்யலாம்.
நான் இதுக்கு அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன் தக்காளி பிரியாணிக்கு. இதை நான் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சிடுறேன். ஆயில் சேர்த்து இதில் பட்டை, கிராம், ஏலக்காய், அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சிட்டோம். இப்போ இதில் பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம்.
அடுத்தது
இப்போ இதில் புதினா இலை சேர்த்திருக்கேன். இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நாலு தக்காளி நான் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு தக்காளி லைட்டாக சுண்டிடட்டும் எண்ணெய் பிரியிற அளவுக்கு. இந்த இதுக்கு அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துட்டு நான் எழுநூற்றி ஐம்பது இதை கலந்து விட்டுட்டு எழுநூற்றி ஐம்பது மில்லி தண்ணி சேர்த்துறேன். எழுநூற்றி ஐம்பது மில்லி. இதுக்கப்புறம் இதில் மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் இதில் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுடலாம். தேவையான உப்பு, லெமன். இப்போ இது ஒரே ஒரு விசில் தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் பாஸ்மதி அரிசியை கழுவி தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருந்தேன். அதை சேர்த்துட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு இறக்கிடலாம். இதுக்கப்புறம் இதில் நெய் கொஞ்சம் சேர்த்துடலாம். ரொம்ப சூப்பராக உதிர் உதிராக நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதில் மல்லி இலை சேர்த்து கிளறி விட்டு எடுத்துடலாம். இது டிஃபன் பாக்ஸ் ரெசிபிக்கும் நல்லாயிருக்குங்க, நைட்டு டின்னருக்கும் நல்லாயிருக்கும். சூப்பரான தக்காளி பிரியாணி.
இந்த முட்டை கிரேவி செய்கிறதுக்கு நான் முட்டையை முதலே வேக வச்சுட்டேன். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்து வெங்காயம் சேர்த்துட்றேன். இதுக்கப்புறம் இதில் தேவையான பச்சை மிளகா இதை வதக்கிட்டு வெங்காயத்தை ஒரு ஓரமாக தள்ளி விட்டுட்டு முட்டையை சேர்த்ததுக்கு முட்டை சேர்த்துடலாம். இதை ஒரு ஓரமாக தள்ளிட்டு இதில் ஒரு மூணு தக்காளி ரெண்டு தக்காளி அளவாக கட் பண்ணி சென்டரில் போட்டு இதில் கொஞ்சம் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கறி கரம் மசாலா இது சேர்த்து அந்த தக்காளியோடு வணக்கிட்டோம்னா அந்த தக்காளி சுண்டி இந்த முட்டை கிரேவி ஆகி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இது அந்த தக்காளி சாப்பாடுக்கு பிரியாணிக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மூணு நிமிஷம் போல் நம்ம வதக்கி எடுக்கும்போது தக்காளி தண்ணி விட்டு சுண்டி அந்த முட்டையோடு சேர்த்து கிரேவி ஆயிரும். இப்போ இதில் லைட்டாக மஞ்சள்தூள், இதுக்கு தேவையான உப்பு, கரம் மசாலா சேர்த்துறோம். தேவையான உப்பு. இப்போ இது ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா ட்ரை ஆகிற மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்துடலாம். கிட்டத்தட்ட ட்ரை ஆகி முட்டை கலரும் மாறிடுச்சு, தக்காளியும் சுண்டி கிரேவி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக தக்காளி பிரியாணி முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ரெண்டு கையில.